ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு உண்மை உண்டு. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒரு கதை உண்டு.
Thank you for watching our channel.
இந்த கதை தொடங்குவதற்கு பல யுகங்களுக்கு முன்பு, வைகுண்டத்தின் வாயிற்காவலர்களாக இருந்த ஜெயன் மற்றும் விஜயன் என்ற இரு தேவகணங்கள் மகாவிஷ்ணுவின் சேவையில் இருந்தனர். ஒருமுறை பிரம்மாவின் மானச புத்திரர்களான சனத்குமாரர்கள் விஷ்ணுவை தரிசிக்க வந்தபோது, சிறுவர்களாகத் தோன்றிய அவர்களை ஜெய, விஜயர்கள் தடுத்து அவமதித்தனர். இதனால் கோபமுற்ற முனிவர்கள், நீங்கள் இருவரும் அகந்தை கொண்டுள்ளீர்கள். எனவே பூமியில் கொடிய அசுரர்களாக மூன்று பிறவிகள் எடுத்து விஷ்ணுவின் எதிரிகளாகவே வாழ்வீர்கள் எனச் சாபமிட்டனர். பதறிப்போன ஜெய, விஜயர்கள் விஷ்ணுவிடம் தங்களை மன்னிக்க வேண்டினர். விஷ்ணுவோ, முனிவர்களின் சாபத்தை மாற்ற இயலாது. ஆனால் நீங்கள் என் எதிரிகளாகப் பிறக்கும்போது நானே அவதாரம் எடுத்து உங்களை வதம் செய்து மீண்டும் வைகுண்டத்திற்கு அழைத்துக் கொள்வேன் என்று அருளினார். அந்தச் சாபத்தின்படியே முதல் பிறவியில் அவர்கள் இரண்யாட்சன் மற்றும் இரண்யகசிபு என்ற இரு கொடிய அசுர சகோதரர்களாகப் பிறந்தனர். திதிக்கும் கஸ்யாப்பா முனிவருக்கும் பிறந்த இரண்யாட்சன் பிறக்கும்போதே மலை போன்ற உடலுடனும் அண்டத்தையே ஆளும் ஆசையுடனும் பிறந்தான். அவனது தீராத லட்சியம் மூவுலகையும் தன் காலடியில் கொண்டு வருவதே. அதற்காக அவன் இமயமலைச் சாரலில் நின்று பிரம்மனை நோக்கி கடும் தவம் புரியத் தொடங்கினான். பல்லாயிரம் ஆண்டுகள் நீடித்த அந்த தவத்தின் வெப்பத்தால் தேவலோகமே அதிர்ந்தது. அவனது தவத்தின் கடுமையைக் கண்டு மெச்சிய பிரம்மன் அவன் முன் தோன்றி, இரண்யாட்சா, உன் தவத்தில் வியந்தேன். உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அப்போது இரண்யாட்சன் தனது அசுர புத்தியின் கூர்மையை காட்டினான். பிரம்மதேவரே, தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள், நாகர்கள், யட்சர்கள், விலங்குகள் என உங்களால் படைக்கப்பட்ட எந்த ஜீவராசியாலும் எனக்கு மரணம் நேரக்கூடாது. அதே சமயம் என் மரணம் நிகழுமானால் அது ஒரு விலங்கால் மட்டுமே நிகழ வேண்டும். அந்த விலங்கு அனைவராலும் வெறுக்கப்படும் ஒன்றாகவும் மலம் மற்றும் மாமிசத்தை உண்ணக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக அது தெய்வாம்சம் பொருந்தியதாகவும் இருக்க வேண்டும் என்றான். இப்படி ஒரு முரண்பட்ட விலங்கு இருக்கவே முடியாது என்றும், பன்றி போன்ற அற்ப விலங்கை அவன் தன் பட்டியலில் சேர்க்காததாலும் தனக்கு மரணமே இல்லை என்ற இருமாப்பில் அந்த வரத்தை கேட்டான். பிரம்மனும் ததாஸ்து, அப்படியே ஆகுக என்று வரத்தை அளித்து மறைந்தார். வரத்தின் வலிமையால் இரண்யாட்சனின் கொடுங்கோல் ஆட்சி தொடங்கியது. அவன் முதலில் தன் கதாயுதத்தை எடுத்துக்கொண்டு தேவலோகத்தின் மீது படையெடுத்தான். இந்திரனைப் போரில் தோற்கடித்து தேவலோகத்தை நாசமாக்கினான். பிறகு அவன் வருணனைத் தேடி கடலுக்கடியில் சென்றான். அங்கு வருணனை போருக்கு அழைத்தான். வருணனோ, இரண்யாட்சா, உன்னுடன் போரிடும் வலிமை எனக்கு இல்லை. ஆனால் உன்னை அழிக்கக்கூடிய ஒரே சக்தி மகாவிஷ்ணு ஒருவரே என்று அமைதியாக கூறினார். யாரும் தன்னை எதிர்க்கத் துணியாததால் இரண்யாட்சனின் ஆணவம் தலைக்கேறியது. அவன் பிரம்மதேவர் உறங்கிக் கொண்டிருந்த சமயத்தில் அவரிடமிருந்த நான்கு வேதங்களையும் திருடிக்கொண்டு பிரபஞ்சத்தின் ஆழமான ரசாதல பாதாளத்தில் ஒளித்து வைத்தான்.
வேதங்கள் இல்லாததால் உலகில் யாகங்களும் நற்காரியங்களும் நின்றன. தர்மம் அழிந்து அதர்மம் தலைவிரித்தாடியது. இறுதியாக அவன் பூமாதேவியையே பூமி பாய் போலச் சுருட்டி, பிரபஞ்சத்தின் அசுத்தங்கள் நிறைந்த கர்ப்போதக சமுத்திரத்தின் அடியில் கொண்டு சென்று மறைத்தான். பூமிதேவி ஆதரவற்று அழுதாள். தேவர்களும் ரிஷிகளும் செய்வதறியாது திகைத்து பிரம்மனிடம் முறையிட்டனர். பிரம்மதேவர் மூழ்கிப்போன பூமியை எப்படி மீட்பது என்று ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தபோது, அவரது நாசியிலிருந்து கட்டைவிரல் அளவிலான ஒரு சிறிய பன்றிக்குட்டி வராகம் வெளிப்பட்டது. கண்ணிமைக்கும் நேரத்தில் அது வானுக்கும் பூமிக்குமாக பிரம்மாண்டமாக ஒரு மலைபோல வளர்ந்து நின்றது. அதன் கர்ஜனை எட்டு திசைகளையும் அதிரச் செய்தது. அதன் உடல் யாகங்களாலும் கால்கள் வேதங்களாலும் கொம்புகள் தர்மத்தாலும் ஆனதாக இருந்தது. அந்த தெய்வீக ரபாத்ததைக் கண்ட தேவர்களும் முனிவர்களும் அது மகாவிஷ்ணுவின் அவதாரமே என்பதை உணர்ந்து வேத மந்திரங்களை கூறித் துதித்தனர். அந்த மகா வராகம் பிரளயக் கடலுக்குள் ஒரு பெரும் மலை மூழ்குவது போல பாய்ந்தது. கடலின் அசுரக் காவலர்களை எல்லாம் தன் குளம்புகளால் உதைத்துத் தள்ளி, பூமியின் நறுமணத்தை வைத்தே அவள் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்தது. ரசாதலத்தின் ஆழத்தில் ஆதரவற்று அழுது கொண்டிருந்த பூமாதேவியை தன் இரு கூரிய கொம்புகளுக்கு இடையில் மென்மையாகத் தாங்கி மேலே கொண்டுவரத் தொடங்கியது. பூமியை வராகம் மீட்பதைக் கண்ட இரண்யாட்சன் கடும் கோபத்துடன் அவரை தடுத்தான். ஏ காட்டு மிருகமே! நீ யார்? என் ஆளுகைக்கு உட்பட்ட பூமியை திருடிச் செல்ல உனக்கு எவ்வளவு தைரியம்? என்று ஏளனம் செய்தான். வராகமூர்த்தி புன்னகையுடன், உன்னைப் போன்ற அசுரர்களை அழிப்பதற்காகவே நான் வந்திருக்கிறேன் என்றார். இருவருக்கும் இடையே மூவுலகையும் நடுங்கச் செய்யும் பிரம்மாண்டமான போர் தொடங்கியது. ஆயிரம் தேவ ஆண்டுகள் நீடித்த அந்தப் போரில் இருவரும் தங்கள் கதாயுதங்களால் தாக்கிக் கொண்டனர். இரண்யாட்சன் பல மாய வேலைகளையும் கொடிய அஸ்திரங்களையும் பயன்படுத்தினான். ஆனால் வராகமூர்த்தி தன் சுதர்சனச் சக்கரத்தின் ஒளியால் அந்த மாயைகளை எல்லாம் அழித்தார். போரின் உச்சக்கட்டத்தில் இரண்யாட்சன் ஒரு கீழ்த்தரமான செயலில் ஈடுபட்டான். தெய்வாம்சம் பொருந்திய உருவம் அசுத்தத்தைக் கண்டு முகம் சுளிக்கும் என எண்ணி மலம் மற்றும் மாமிசத்தை மழையாகப் பொழிய வைத்தான். ஆனால் பன்றி அவதாரம் எடுத்திருந்த மகாவிஷ்ணு அந்த அசுத்தங்களை பொருட்படுத்தாமல் தன் இயல்பு மாறாமல் இருந்தார். இறுதியில் வராகமூர்த்தி தன் கூரிய கொம்புகளால் இரண்யாட்சனின் மார்பை பிளந்து அவனது அசுர உடலை அழித்தார். வைகுண்டத்தின் வாயிற்காவலனான விஜயனின் ஆத்மா சாபத்தின் முதல் பிறவியை முடித்துக் கொண்டு விஷ்ணுவின் பாதத்தைச் சென்றடைந்தது. அதன் பிறகு வராகமூர்த்தி பூமாதேவியை கடலிலிருந்து மீட்டு பிரபஞ்சத்தில் மீண்டும் நிலைநிறுத்தினார். அவரிடமிருந்து திருடப்பட்ட வேதங்களும் மீட்கப்பட்டன. பூமாதேவி தன்னை மீட்ட வராகமூர்த்தியையே தன் கணவராக ஏற்றுக்கொண்டாள் பூவராகப் பெருமாள். தேவர்களும் முனிவர்களும் மலர் மாரி பொழிந்து தர்மத்தை நிலைநாட்டிய மகாவிஷ்ணுவின் வராக அவதாரத்தைப் போற்றி புகழ்ந்தனர். இது ஜெய விஜயர்களின் சாபத்தின் முதல் அத்தியாயம் மட்டுமே. இரண்யாட்சனின் சகோதரனான இரண்யகசிபுவின் கொடுமைகள் அடுத்த அவதாரமான நரசிம்ம அவதாரத்திற்கு வழிவகுத்தது.
இந்த கதை இத்துடன் முடிவடைகிறது. மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் பயணத்தில் இணையுங்கள். நன்றி.